தொடர்ச்சியா தமிழ் சினிமா உலகத்துக்குள்ள இந்த விவாகரத்து அறிவிப்பு அதிகரிச்சு வருது. முதல்ல தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி, இமான், அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் சைந்தவி, ஜெயம் ரவி. இப்போ பெரிய ஷாக்கிங் நியூஸ், AR ரஹ்மான் அவங்க மனைவி சாய்ரா பானு விவாகரத்து அறிவிப்பு தான். சமீப காலமாக தமிழ் சினிமாவில் எந்த ஜோடிக்கு டைவர்ஸ் ஆனாலும் அதுக்கு காரணம் தலைவன் தனுஷ் தான் அப்படின்னு சோசியல் மீடியால பேசப்படுறது, மீம்ஸா சுத்துறத கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை சில பேர் வந்து ஃபன்னுக்காக பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த AR ரஹ்மான் சாய்ராம் இவங்க டைவர்ஸுக்கு பின்னாடியும் தலைவன் தான் விளையாடிட்டான். அதுக்கு காரணம் ஒரு ராயன் படத்துல தனுஷ் AR ரஹ்மான் சேர்ந்து வேலை பார்த்தது, தனுஷோட ஐடியாலஜி அவரும் கற்றுக்கிட்டாரு, இல்லைன்னா தனுஷோட வேவ்ஸ் வந்து AR ரஹ்மானை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக இதையே பேசிட்டு இருக்காங்க. சரி, ஒரு பக்கம் அவங்க காமெடியாக பேசிட்டு போகட்டும். ஆனால் உண்மையிலேயே இந்த AR ரஹ்மான் சாய்ரா இந்த ஜோடி விவாகரத்து காமன் பீப்புள்ஸுக்கு ரொம்ப அதிர்ச்சியை தந்திருக்குது. ஏன்னா AR ரஹ்மான் மேலே இருந்த அப்படிப்பட்ட ஒரு இமேஜ் தான். பொதுவாக எந்த இடத்துலையுமே AR ரஹ்மான் அநாகரிகமாக நடந்துக்க மாட்டார், தன்னை பற்றி பெருமையாக பேசிக்க மாட்டார், என்னுடைய தொழிலை பற்றி நான் வந்து ஒரு பெரிய கடவுள், பெரிய ஞானி, இந்த மாதிரிலாம் கூட அவர் எந்த ஒரு வார்த்தையும் பேசிக்க மாட்டார். கடவுள் மேலே ரொம்ப பக்தி உள்ளவர், அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய கேரக்டர். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் தான் AR ரஹ்மான் பொண்ணுக்கே திருமணம் ஆச்சு. இப்படி கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்து மாமனரான AR ரஹ்மான் இப்படி ஒரு முடிவை ஏன் எடுத்தாரு அப்படிங்கிறத, அதுவும் சினிமாவில் ரொம்ப ஒழுக்கமாக இருக்கிற ஒரு கப்புள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுத்ததும், பொதுவாக அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குள்ள இந்த மாதிரி செலிபிரிட்டி ஃபேமிலிக்குள்ள நடக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக பாதிக்கும்ல. ஜி.வி. பிரகாஷ் சைந்தவி டைவர்ஸ் அப்பயே AR ரஹ்மான் இதை கண்டிச்சு சேர்த்து வச்சிருக்கலாமே, ஏன் வந்து எடுக்க விட்டாரு அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனா உண்மையிலேயே AR ரஹ்மானே இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது. இந்த விஷயம் தனிப்பட்ட ரெண்டு நபருக்குள்ள இருக்கிற பர்சனல் விஷயமா இருந்தா கூட இவங்க பிரபலமான திரை ஜோடி, இந்தியாவிலேயே, இந்தியான்னு சொல்லக்கூடாது, அதை தாண்டி உலகம் முழுவதும் இவங்களுக்குன்னு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அதுக்கு காரணம் இவருடைய மகா பெரிய திறமை அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது, இவருடைய கேரக்டரும் சேர்த்து தான் இவ்வளோ பெரிய கோடான கோடி ரசிகர்கள் இவரை சுற்றி அவரை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத யாருமே மறுக்க மாட்டாங்க. அதனாலதான் ஒரு குடும்பத்தில் இருக்கிற சாதாரண பிரச்சனையை கூட சால்வ் பண்ண முடியாம இப்படி பொதுவெளிக்கு வந்து அது 50 வயசுக்கு மேல விவாகரத்தை அறிவிக்கிறாரே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி, உண்மையில கவலையாகவும் கூட இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற ஜோடிக்குள்ள விவாகரத்து வரும்போது நார்மலா ரொம்ப ரொம்ப நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு, லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இனிமேல் சின்ன சின்ன பிரச்சனைக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை வந்துருமா, டைவர்ஸ் தான் போய் நம்ம வீட்டுக்காரர் இருப்பாரா, நம்ம மனைவி வந்து டைவர்ஸ் கேட்பாங்களா அப்படின்னு ஒரு உளவியல் தாக்கம் ஏற்படுறத நம்ம யாராலும் கண்டிப்பா மறுக்க முடியாது. இவங்கள மாதிரி செலிபிரிட்டியை ரோல் மாடலா வச்சிருக்கிற நிறைய பேருக்கு இது ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கும். AR ரஹ்மான் இப்படிப்பட்ட முடிவு எடுப்பதற்கு பின்னாடி ஒருவேளை அவங்க வீட்டுல அவர் ரொம்ப மதிக்கிற அவங்க அம்மா இருந்திருந்தா இந்த முடிவு எடுக்கிறதுக்கு அவங்க விட்டுருப்பாங்களா?
ஏன்னா அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்குது. AR ரஹ்மான் அவங்க அம்மா இருந்திருந்தா இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம். AR ரஹ்மானுக்கு 2 பெண்களும் ஒரு பையன் இருக்காங்க. எல்லாருமே அடல்ட்டு. திருமணமாகி 29 வருடங்களுக்கு அப்புறம் திருமதி சாய்ராம் தனது கணவர் AR ரஹ்மான் இருந்து பிரிஞ்சு தனியா வாழ முடிவெடுத்ததா தகவல் நேற்று நைட்டு 10:40க்கு வெளியானது. இந்த முடிவு அவர்களின் ஏகப்பட்ட அழுத்தத்திற்கு பிறகு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவரை ஒருவர் ரொம்ப ஆழமா நேசித்த போதிலும் அந்த உறவுல ஏற்பட்ட பதட்டம், சிரமம் அவங்களுக்கு இடையே தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி உள்ளது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல எந்த தரப்பினரும் இந்த பிரிவை சரி செய்ய முடியல, வலி மற்றும் வேதனையால தான் இந்த முடிவை எடுத்ததாகவும் திருமதி சாய்ரா தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தது. சாய்ரா இந்த சவாலான நேரத்துல பொதுமக்கள்கிட்ட இருந்தும் தனிமையையும் அடிப்படை புரிதலையும் நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். இவங்க திருமணத்திற்கு காரணமா இருந்தவர் AR ரஹ்மான் தாய் கரிமா பேகம் தான். அதாவது AR ரஹ்மான் தமிழ் திரையுலகத்துல 1992ஆம் ஆண்டுல தான் அறிமுகமாயிருந்தார். அவர் முதல் முதல்ல மியூசிக் டைரக்டர் அறிமுகமானது ரோஜா திரைப்படம். இந்த படத்துக்கு அப்புறம் இந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் RRலாம் பயங்கரமா பாப்புலர் ஆனது, மக்களால கொண்டாடப்பட்டது. அதுக்கப்புறம் பயங்கர பிஸி ஆயிட்டாரு. அந்த பிஸியான நேரத்துல தான் அவர் வந்து திருமண நேரத்துல திருமணத்துல கவனம் செலுத்தலையா. ரகுமான் தாய் தான் ரொம்ப கம்பல் பண்ணி அவங்க வந்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட அடம் பிடிச்சிருக்காங்க. அதுக்கு ரகுமான் 3 கண்டிஷனை போட்டாராம். ஒண்ணு, நல்லா படிச்ச பொண்ணா இருக்கணும், ரெண்டாவது ரொம்ப அழகான பொண்ணு இருக்கணும், மூணாவது என்னை ரொம்ப அன்பா பாத்துக்கிற ஃபேமிலியை நல்லா பாத்துக்கிற பொண்ணா இருக்கணும் அப்படின்னு தெரிவித்தாராம். அதுக்கு அவங்க அம்மா வந்து நான் நீ கேட்குற மாதிரியே பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண் தேட தொடங்கினாராம். அந்த பொண்ணை பார்த்து நல்லா விசாரிச்சு பொண்ணை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி AR ரகுமானே ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது, எனக்கு அப்ப கல்யாணம்னா என்னன்னே தெரியாது, நான் ரொம்ப பிஸியா இருந்தேன், எனக்குன்னு ஒரு பொண்ணை என்னால பாத்துக்க முடியல, அதனால எங்க அம்மா பார்த்து வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்னதான் இருந்தாலும் மனைவி சொல்றதை கேட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜாலியா சிரிச்சுக்கிட்டே பேசியிருந்தாரு. அந்த வீடியோலாம் பழசுல இவங்க பேசின வீடியோக்கெல்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. 1995ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி சென்னையில இவங்க திருமணம் நடைபெற்றது. நடந்த போது AR ரஹ்மானுடைய வயசு 27, சாய்ராம் வயது வெறும் 21. திருமணத்திற்கு முன்பு சாய்ரா பானு மொத்தம் 2 கேள்விகளை AR ரஹ்மான் கேட்டிருந்தாராம். அதாவது உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்ல பேச தெரியுமா, கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு அந்த 2 கேள்வி கேட்டிருக்கார். AR ரஹ்மான் ஆமா தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஓகே சொல்லி 2 பேர் திருமணமும் நடந்ததாக இந்த திருமதி சாய்ரா பானுவும் ஒரு இன்டர்வியூல தெரிவித்திருந்தார். இந்த தம்பதிக்கு கதீஜா, ரஹீமா அப்படின்னு 2 மகள்கள், அதே போல அமீன் என்ற மகன் இருக்கிறார். இந்த கதீஜாவுக்கு தான் போன வருஷம் திருமணமானது. இந்த AR ரஹ்மானுடைய பையன் அமீன் இந்த கடினமான சூழ்நிலையில எங்க பிரைவேசியை மதிச்சு மதிப்பு கொடுங்க அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. AR ரஹ்மான் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிற அந்த மாப்பிள்ளை இந்த டைவர்ஸை எப்படி எதிர்கொள்வாங்க, அவங்க குடும்பத்துல என்ன மாதிரியான சூழல் இதை பத்தி நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால நினைச்சு பார்க்க முடியல. சாதாரணமா ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு மாமனாரும் மாமியாரும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பொண்ணை கட்டி கொடுத்த குடும்பத்துல மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்துடும், அந்த பொண்ணுக்கு மரியாதையே இல்லாம போயிடும். பணம் இருக்கிற இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காட்டி கூட அந்த பொண்ணோட சைடில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடந்த 29 ஆண்டுகளாக எந்த கிசுகிசுக்களும் இவங்க ஃபேமிலி பற்றி வந்ததில்லை. இத்தகைய சூழலை தான் அவங்க தங்களின் திருமண வாழ்க்கையை 29 ஆண்டுகளுக்கு பிறகு முடித்து கொள்றேன் அப்படின்னு அவங்க வெளியிட்ட அந்த அறிவிப்பு உண்மையிலேயே இசை ரசிகர்களை, AR ரஹ்மான நேசிக்கக்கூடிய கோடான கோடி ரசிகர்களை அதிர்ச்சியில உறைய வைத்திருக்குது. இப்படிப்பட்ட நல்ல ஜோடி, ஒரு செலிபிரிட்டி விவாகரத்து பண்ணிக்கும் போது காமன் பீப்புளுக்கு சொல்லாமலேயே ஒரு காரணம் புரியாத ஒரு பதட்டம், தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் வந்துருமோ அப்படின்னு பதட்டப்படுறதை யாராலும் மறுக்க முடியாது. அதிகரித்து வரக்கூடிய இந்த மாதிரியான டைவர்ஸ் கேஸ்க்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது? சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாக்குறாங்களா, இல்லை டாலரேட் பண்ணிக்க முடியாம அவங்க நடந்துக்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு பின்னாடி வாய்ப்பு இருக்கு, ஒரு ஸ்பேஸ் இருக்கு, அதனால வேற வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கலாம்னு நினைக்கிறாங்களா? ஒரு 50 வயசுக்கு அப்புறம் புது வீடு, புது பொண்டாட்டி, தேவைப்பட்ட புது குழந்தைங்கன்னு இந்த அட்மாஸ்பியர் மாறுறத ஒருத்தரோ இல்லை ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ எப்படி அதை எதிர்கொள்வாங்க? இதெல்லாம் உண்மையிலேயே கற்பனைக்கு எட்டாத விஷயமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம ரொம்ப மதிப்பு கொடுக்குற, நம்ம ரொம்ப நேசிக்கிற AR ரஹ்மான் அவங்களுடைய மனைவி சாய்ரா பானு அவங்களுக்கு எந்த நேரத்தை அவங்களுடைய பிரைவேசியை மதித்து அவங்களுடைய அந்த சுதந்திரமான வாழ்க்கையை அவங்க ரொம்ப ஆனந்தமாக வாழட்டும். என்ன இருந்தாலும் வாழ்க்கை ரொம்ப சின்னது, அதை உணர்ந்து அவங்கவுங்க ரொம்ப ஹாப்பியாக மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல், அதே நேரத்தில் ரொம்ப சமூகத்துக்கு ரோல் மாடலாக இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.